ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சிவராமன் வந்து தனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ இவ்வளோ சூப்பராக விளாடுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. அதுவும் கடைசியில் அந்த அஞ்சு பாயிண்ட் எடுத்த பார்த்தியா, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் எத்தனை மேட்ச் தான் இருக்குது? இப்போ தான் செமிஸ்க்கு நான் வந்திருக்கேன். இன்னும் ரெண்டு போட்டி இருக்குது. அந்த ரெண்டு போட்டியில் ஜெயிச்சிட்டேனா கண்டிப்பாக கப்பு எனக்கு தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியா தானா, சூப்பர் சூப்பர்னோடனே பாட்டிலேருந்து எல்லாரும் வெகுவாக வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் மாயா தான். மாயா மட்டும் இந்த இடத்துல டிவியை வந்து வாங்கி வைக்கலைன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அண்ணன்கிட்ட கேட்டு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தது மாயா தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஜானகி, நம்ம சிவராமன், மணிலேருந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வீட்டில் இருந்தாலும் மாயா புராணம் தான், வீட்டில் இல்லைனாலும் மாயா புராணம் தானா. நீ ஏதாவது நல்லது செஞ்சால் உன்னை பற்றியும் பேசுவோம், உன் அக்கா கறி ஏதாவது நல்லது செஞ்சுருக்காளா அப்படின்னு சொல்லி சிவராமன் கிட்டே கேட்டோன்னே தெரியலையே மச்சாங்கிற மாதிரி சிவராமனும் வந்து பேசுகிறாங்க. ஏங்க அக்காவை இப்படி காலை வர்றீங்க அப்படின்னு சொன்னோன்னே மணி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. எல்லாம் நம்மள மாதிரி தான் தங்கச்சி அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து மணி வந்து பார்வதி பத்மாவை செம்மையாக வந்து வெறுப்பேற்றுறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க நான் விளாண்டதை பற்றியெல்லாம். சரிம்மா அடுத்த போட்டியில் இதே மாதிரி விளாடு, நீ ஈஸியாக ஜெயிச்சிடலாம். தானா கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டே இருக்காதம்மா, உட்காருமா, அப்போ தான் கவனமாக வந்து விளாடுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இதை புவனேஸ்வரியால் தாங்கவே முடியல. தனா மட்டும் ஜெயிச்சிட்டானா அடுத்தது கதிரையும் தனாவையும் சேர்த்து வச்சிருவாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாங்க இந்த போட்டியிலலாம் ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு கதிரை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு தனா வந்து கேட்க போகிறா. இதை எல்லாத்தையும் என்னால் ஜீர்ணிக்க முடியல. அப்படி ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா சீனுவும் மாயாவும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அந்த வீட்டு மருமகளாக ஆயிடுவா நம்ம மாயா. இது எல்லாத்துக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோம், என்னம்மா செய்யணும் யோசிமா. அவள் வேக வேகமாக வந்து பாயிண்ட்டு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கா, அதுதான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லும்போது அந்த வேகத்தை முதல்ல வந்து தடுக்கணும், அதுக்கு தான் இப்போ வந்து செயல்படுத்த போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒருத்தவங்களை வந்து கூப்பிட்றாங்க. அண்ணா சூப்பர் ஐடியா வந்திருக்கு, இருங்க நான் பேசிட்டு வந்துடுறேன்னொன்னே அப்படியே வந்து அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு சரி இந்த மாதிரி பண்ணிருங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி மேடம் சொல்லிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸை வந்து எடுத்துகிட்டு அப்படியே தனா பக்கத்தில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. தனா யாரும் இல்லாத நேரம் பார்த்து கரெக்டாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து டிஃபன் பாக்ஸை திறந்து அப்படியே தனா ஷூ பக்கத்தில் ஒரு விஷயத்தை வந்து வச்சிடுறாங்க. அப்படியே வந்து அடுத்தது எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுதுன்னு அவங்க கேவலமாக வந்து நினச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மேடம் காரியத்தை சாதிச்சாச்சு, என்னம்மா நடக்க போகுதுன்னொன்னே பசுபதி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. சூப்பர்மா, எப்படிம்மா நீ சின்னதாக வந்து யோசிக்கிற? ஆமாண்ணே இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம கிடையாது, அது ஆட்டோமேட்டிக்காக நடந்திருக்குங்கிற மாதிரி சொல்லிடலாம்ல. சூப்பர் சூப்பர், நிச்சயம் இந்த வாட்டி தனா வந்து ஜெயிக்க போகிறதே இல்லை. நிச்சயம் ஜெயிக்கிறத பார்க்கவா நம்ம இவ்வளோ தூரம் வந்து வந்திருக்கோம், அவள் தோக்கிறத பார்க்க தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் கேஷுவலாக நீ எல்லாத்துக்கும் தயாராக இருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரி ஏதோ ஒரு விஷயத்த வந்து பேசுகிறாங்க. தனா தோக்கடிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ இது எல்லாம் செஞ்சுட்டேனே, இதெல்லாம் ஒரு வாட்டி கேட்டதுனால தான் நம்ம மாயாவுக்கு சந்தேகம் வந்துடுது. யாரோ பக்கத்துலேருந்து கேட்ட மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அங்கேருந்து மாயா வேக வேகமாக வந்துடுறாங்க. புவனேஸ்வரி என்ன சதி செஞ்சிருப்பா, நிச்சயம் வேற எதுவும் இருக்காது, என்ன ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே தனா மாட்டுக்கு எந்திரிச்சு அப்படியே அவங்க ஷூவை வந்து போடலான் இருக்காங்க. இப்போலேருந்து தனா என்னென்ன செஞ்சாலும் அது எல்லாத்தையும் நம்ம தான் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணுன்னு மாயா வந்து முடிவு பண்ணுறாங்க. அந்த இடத்துல தனா ஒரு நிமிஷம் நில்லு தனா அப்படின்னு சொன்னோன்னே கதிர்லேருந்து எல்லாரும் கேட்குறாங்க, என்ன ஆச்சு? புவனேஸ்வரி ஏதோ ஒரு சதி பண்ணியிருக்கா, அது மட்டும் நல்லா தெரியுது, ஆனால் அவள் என்ன பண்ணா ஏது பண்ணான்னு சுத்தமாக வந்து தெரியல அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிற, அப்படி என்ன புவனேஸ்வரி சதி செய்ய முடியும்? தனா வந்து ஈஸியாக வந்து எல்லாத்தையும் முறியடிச்சிருவா, அவள் நேரடியாக மோதுனா தனா வந்து ஈஸியாக முறியடிச்சிருவா, அவள் அப்படியா மோதுவா, இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்கான்னு நமக்கு தெரியும்ல, அதனால தனா என்னென்ன செஞ்சாலும் அதில் கவனமாக நம்ம தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தனா கொஞ்சம் உஷாராக எல்லாத்துக்கும் வந்து தயாராகிருன்னு சொல்லிட்டு அந்த ஷூவை வந்து பார்க்குறாங்க. உள்ளுக்குள்ளே என்ன பேப்பர் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை எடுத்து அப்படியே கீழே வந்து தூக்கி போட்டுறாங்க நம்ம மாயா. அப்போன்னு பார்த்து உள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்க்குறாங்க. பார்த்தோன்னே மாயா வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கே வந்து தெரியுது. அந்த ஷூவை கீழே போட்டுட்டு கையும் காலையும் வேக வேகமாக வந்து ஆட்டி குதிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா என்ன ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே தான் கதிர் வந்து தட்டி பார்க்குறாங்க. தட்டி பார்த்தோன்னே தான் அவங்களுக்கே தெரியுது, அச்சச்சோ புவனேஸ்வரியை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லும்போது செமையாக வந்து கடுப்பாகிறாங்க நம்ம கதிர். என்ன ஆச்சுன்னு சொல்லி என்ன மாயாவோட வாய்ஸ் கேட்குதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக நம்ம ரகுராம் வராங்க. என்ன ஆச்சு? இல்லைப்பா ஷூவில் வந்து இது மாதிரி இருந்துச்சுப்பா அப்படின்னு சொன்னோன்னா அங்கே ஓடி போகிறத வந்து பார்த்துட்றாங்க. உடனே வேக வேகமாக வந்து நம்ம ரகுராமால் தாங்க முடியல. உடனே சுண்ணாம்புலாம் எடுக்கிறாங்க. நம்ம ரகுராம் செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நான் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் நேரம் வந்து உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து தப்பிக்க விட்டுட்டாளான நம்ம தனாவை இப்போ இந்த விஷயத்தையும் வந்து மாற்றிட்டா பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா ரகுராம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான், என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. நம்ம புவனேஸ்வரி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, என்னம்மா சரியாக வந்து கவனிக்க மாட்டியா, என்ன செய்யணும் ஏது செய்யணும் நான் சொல்கிறேன், அதான் அப்பா நீ வந்துட்டல்லப்பா, நீயே வந்து பார்த்துக்கப்பா, எனக்கு சரியாக தெரியலப்பா, அக்கா வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் தான் பொண்ணை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் வந்து கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்த நம்ம மாயா ரகுராம் வந்து பார்த்தோன்னே அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
என் அப்பா என் பக்கத்தில் இருக்கும்போது எந்த பிரச்சனை வந்தால் எனக்கு என்னன்னு கதிர்கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம் ஆமாம், அப்பா இருக்கும்போதும் உங்களுக்கு என்ன பிரச்சனை, எல்லாம் எனக்கு தான் பிரச்சனைங்கிற மாதிரி கதிரும் க்யூட்டாக அழகாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஏய் அப்பாவே வந்து கரெக்டாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, நீ ஏன்டா வந்து தேவலாம் வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, ஆமாம் உன் மாமனாரை சொல்லிட்டா உனக்கு கோவம் வந்துருமே அப்படின்னு நம்ம கதிர் மாட்டுங்க அழகாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம மாயாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க புவனேஸ்வரி. என்னென்ன பண்ணி வச்சோம், நம்ம பண்ணி வச்சதெல்லாம் அவங்க குடும்பத்தை வந்து ஒற்றுமையை ஆக்க சேர்க்கறதுக்கு எல்லாம் முயற்சி பண்ண மாதிரி போச்சேங்கிற மாதிரி அவங்க எப்போதும் போல் வில்லன்கள் எல்லாம் இதை பார்த்துக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயாவுக்கு அப்படியே நன்றி சொல்லலான்னு நம்ம ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.